அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அடம்பன் கொடி அப்படின்றது கடற்கரை பகுதிகளில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மெல்லிய கொடி. அது தரையோட படர்ந்திருக்கும். சின்ன இளம் சிவப்பு பூக்கள் அதில் பூக்கும். அந்த கொடியும் இலைகளும் ரொம்ப மெல்லியதாக இருக்கும். இதை நம்ம சீக்கிரமே பிச்சு எரிஞ்சிடலாம். ஆனால் இந்த கொடியும் திரண்டு வளர்ந்தா, அதாவது அடர்த்தியாக வளர்ந்தா அதுக்கு ஒரு உறுதித்தன்மை வந்துருமா. அதை அவ்வளோ எளிதாக நம்ம அகற்ற முடியாது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சத்துவம் இல்லாமல் பலன் இல்லாமல் நம்ம கம்மியாக இருக்கிறோன்னு யோசிச்சுட்டு இல்லாமல் ஒற்றுமையாக திரண்டு நம்ம ஒரு காரியத்தை நம்ம செய்யும் போது அதை நம்ம பலத்தோட செய்யலாம். முடியாது, இது தெரியாது அப்படின்னு நம்ம யோசிக்கிற காரியங்களில் மனதை ஒருங்கிணைச்சு நம்ம பலனெல்லாம் ஒருங்கிணைச்சு சரியான பயிற்சி எடுத்தால் அதில் வெற்றி பெறலாம். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் நம்ம சொல்லலாம். செய்கிறவங்களுடைய ஒற்றுமை மட்டும் கிடையாது, நம்ம தனியாக செய்யும் போது நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய பயிற்சி எல்லாத்தோடையும் ஒற்றுமையையும் நம்ம சொல்லலாம். அதனால ஒற்றுமையாக சேர்ந்து சில காரியங்களை செய்யணும். நம்ம மனதை ஒருங்கிணைச்சு வெற்றி பெறணும். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அடம்பன் கொடி அப்படின்றது கடற்கரை பகுதிகளில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மெல்லிய கொடி. அது தரையோட படர்ந்திருக்கும். சின்ன இளம் சிவப்பு பூக்கள் அதில் பூக்கும். அந்த கொடியும் இலைகளும் ரொம்ப மெல்லியதாக இருக்கும். இதை நம்ம சீக்கிரமே பிச்சு எரிஞ்சிடலாம். ஆனால் இந்த கொடியும் திரண்டு வளர்ந்தா, அதாவது அடர்த்தியாக வளர்ந்தா அதுக்கு ஒரு உறுதித்தன்மை வந்துருமா. அதை அவ்வளோ எளிதாக நம்ம அகற்ற முடியாது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சத்துவம் இல்லாமல் பலன் இல்லாமல் நம்ம கம்மியாக இருக்கிறோன்னு யோசிச்சுட்டு இல்லாமல் ஒற்றுமையாக திரண்டு நம்ம ஒரு காரியத்தை நம்ம செய்யும் போது அதை நம்ம பலத்தோட செய்யலாம். முடியாது, இது தெரியாது அப்படின்னு நம்ம யோசிக்கிற காரியங்களில் மனதை ஒருங்கிணைச்சு நம்ம பலனெல்லாம் ஒருங்கிணைச்சு சரியான பயிற்சி எடுத்தால் அதில் வெற்றி பெறலாம். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் நம்ம சொல்லலாம். செய்கிறவங்களுடைய ஒற்றுமை மட்டும் கிடையாது, நம்ம தனியாக செய்யும் போது நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய பயிற்சி எல்லாத்தோடையும் ஒற்றுமையையும் நம்ம சொல்லலாம். அதனால ஒற்றுமையாக சேர்ந்து சில காரியங்களை செய்யணும். நம்ம மனதை ஒருங்கிணைச்சு வெற்றி பெறணும்.